அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போரில் ஒரு முக்கியமான கட்டம் பேச்சுவார்த்தைகளை பற்றியது, போர் நிறுத்தத்தை பற்றிய பேச்சுவார்த்தை. இதில் ஊடகங்கள் பல, ஆங்கில பத்திரிகைகள் உட்பட ஐரோப்பாவில் இருந்து வருகின்ற பத்திரிகைகள் உட்பட சில செய்திகளை மக்களிடத்திலே பரப்புகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் தோற்று போனது போலவும் போராளிகள் குழுக்கள் பேச்சுவார்த்தைக்கு மிக அழுத்தம் தருவது போலவும் ஒரு பிரம்மையை உண்டு பண்ணுகிறார்கள். அப்போ இந்த பிரம்மையை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் கொடுத்த நிபந்தனைகள் என்ன? இந்த நிபந்தனைகள் தான் மிகவும் கடினமாக இருக்கிறது, அவற்றை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கத்தரும் எகிப்தும் இணைந்து இந்த நிபந்தனைகளை கொஞ்சம் தளர்த்த சொல்லுங்கள் என்று இஸ்ரேல் மன்றாடி கொண்டு இருக்கிறது. அதனால் தான் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும். ஹமாஸ் என்று நான் சொல்லுகின்ற போது இப்பொழுது நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், போராளிகள் குழு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இங்கே போர் நிறுத்தம் வந்தால், காசா பகுதியில் போர் நிறுத்தம் வந்தால், ஹிஸ்புல்லாவும் ஹவுத்தீஸும் ஈரான் ஈராக்கில் உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இல்ல இஸ்லாமிய போராளிகளின் குழுமமும் ஒருவேளை போர் நிறுத்தத்துக்கு வரலாம், போர் நிறுத்தத்தை செய்யலாம். அதனால் இந்த போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலுக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் சுற்றி எல்லா நாடுகளும் பகைத்து ஹிஸ்புல்லாவின் அடி தாங்க முடியவில்லை, இவர்களுக்கு ஆதரவானவர்களே சொல்லிவிட்டார்கள் ஹிஸ்புல்லாவினால தான் நீ அழிவாய் என்று. ஆனால் நாம் ஹவுதீசனுடைய அதிசயமான ஆயுதங்களையும் அதிசயமான தாக்குதல்களையும் ரெட் சீயில் செங்கடலில் அது நடத்திய அந்த ஆதிக்கத்தையும் நாம் இன்று வரைக்கும் பார்த்து வருகின்றோம். அப்போ இப்போ ஹமாஸு அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு போட்ட நிபந்தனை என்ன? முதல்ல அதனுடைய ப்ரீஃபேஸ் என்ன சொல்லுதுன்னா, ஹமாஸ் கொடுத்த அறிக்கையினுடைய அதை general framework for comprehensive agreement என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது பாரிஸ் 2 டாக்குமெண்ட் என்று ஒன்று உருவாகியிருக்கிறது என்றும் சொல்லுகிறார்கள். ஹமாஸ் சொல்லக்கூடிய நிபந்தனை என்னன்னா, எல்லா மிலிட்டரி ஆக்ஷனும் உடனேயே நிறுத்தப்பட வேண்டும். அதாவது இஸ்ரேல் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும், அது சிரியாவாக இருக்கட்டும் மற்ற நாடுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உள்ள இதை நிறுத்தணும். அதுக்கு பிறகு ஒரு சர்வே நடத்தணும். இந்த சர்வேல ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளை கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அதன் பிறகு இப்பொழுது உடனடியாக, அதாவது 3 45 நிமிஷத்துக்கு 45 நாட்கள், first stage 45 days, second stage 45 days, third stage 45 days என்று பிரிக்கிறார்கள். முதல் 45 நாள், அடுத்த 45 நாள், அடுத்த 45 நாள் என்பது ஹமாஸோடைய அறிக்கை. இந்த முதல் 45 நாளில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரேல் உடனேயே 20,000 டெனன்ஸ்களை, அதாவது சின்ன குடியிருப்புகளை காசா பகுதி முழுவதும் ஏற்படுத்தி அங்கும் இங்குமாக சிதறி போய்விட்ட மக்களை அங்கே கொண்டு வந்து குடியமர்த்த வேண்டும். இது யார் செய்யணும்? கம்ப்ளீட்டாக இஸ்ரேல் செய்யணும். முதல்ல இஸ்ரேல் செய்ய வேண்டியது படைகளெல்லாம் பின்னாடி எடுத்துடணும், கம்ப்ளீட் சீசேஷன். அடுத்தது என்னன்னா 2 லட்சம் வீடுகளை, 2 லட்சம் டெனன்ஸை உடனே கட்டணும். அடுத்தது 50,000 ஷெல்டர்ஸ், அதாவது பெரிய பெரிய வதியும் இடங்கள், ஹால் மாதிரி போடணும். அது 50,000 போடணும். இந்த மக்களை எல்லாம் வர வைக்கணும். அப்போ அவ்வளோ மக்கள் குடிபெயர்ந்து போய் அங்கங்கே அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அதிலிருந்து தெரிகிறது. அடுத்தது என்ன செய்யணும்னா 60,000 டெம்பரரி ஹோம்ஸ், அதாவது வீடு மாதிரியே இருக்கிற பில்டிங் எல்லாம் ஓரளவுக்கு ரிப்பேர் பண்ணி கொண்டு வரணும். இது இஸ்ரேலுக்கு எப்படி எவ்வளோ வசதியாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் முதல்ல நீ கம்ப்ளீட்டாக காசாலேருந்து வெளியில் போயிடணும். அடுத்தால இங்கே அலக்கழிந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அடுத்தது நீ என்ன செய்யணும்னா, இந்த எய்ட்ஸ், அதாவது உதவி பொருட்கள் வெளியில் காத்திருக்கல, அது அவ்வளோ உள்ள விடணும். ஒரு நாளைக்கு 500 ட்ரக்ஸ் வர முடியும், 500 வாகனங்கள் வர முடியும். 500 எண்ணத்தை நீ உடனே அலோவ் பண்ணணும். குறிப்பாக ஃபியூவல் எல்லாத்தையும், அதாவது எரிபொருட்கள் உள்ள வாகனங்களை உடனேயே கொண்டு வர வேண்டும். அடுத்தது இந்த இதெல்லாம் நடக்கும்போது நிரந்தர அமைதி இருக்கணும். சும்மா நான் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு பிறகு இது பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. அல் அக்ஸால கூட என்ன சொன்னான், ரமலானில் போனால் அதுக்கு முன்னாடி நேற்று உள்ள ஜும்மாக்கு போடாமல் தடுத்திருக்கேன். அப்படி இருந்து 20,000 பேர் தொழுதுருக்காங்க, அது வேற விவகாரம். அப்போ அடுத்தது இந்த முக்கியமாக இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர், மக்கள் ப்ரெஷர் தான். ஆனால் நெத்தன்யாகுவுக்கு அந்த அழுத்தம் இல்லை. அது யார்? அழைத்து செல்லப்பட்டவர்கள். அழைத்து செல்லப்பட்டவர்களை வச்சிட்டு இருக்கீங்களே, எங்கள் எந்த புண்ணியமும் இல்லையா? அவங்கள பாதுகாக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கு. ஏன்னா நீ கொண்டு போடுற. அதனால் போராளிகள் குழு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், உடனேயே மரண தண்டனையும் ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்ட பாலஸ்தீன முஸ்லீம்கள் இஸ்ரேலினுடைய சிறையில் இருக்காங்க. நமக்கு வேகமாக மண்டியிடுகிறார்கள், பேச்சுவார்த்தைக்கு விரைகிறார்கள் ஹமாஸ்ன்னு சொல்லி ஹமாஸை மட்டம் தட்ட போராளி குழுவை மட்டம் தட்டுபவர்கள் இருக்கிறார்கள். அதாவது இஸ்லாத்தில் ஒரு விதி இருக்கு, எதிரி நம்ம மீது போரை திணிக்கும் போது இப்போ போர் கூடுமான்னு பேசினா உமர்லா தலா என்ன தெரியுமா சொன்னாங்க, போர் கூடானா ஜிசியாவை கட்டுன்ட்டாங்க. ஒரே அடி அவனை அந்த பக்கம் தூக்கி விட்டாங்க, நீ முஸ்லீம் இல்லை ஜிசியாவை கட்டுன்ட்டாங்க, பாதுகாப்பு வரியை கட்டுன்ட்டாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சிந்திக்கும் போது. அப்போ இப்போ மரண தண்டனை கொடுத்தவங்கள கடகடா பிடிச்சி எக்ஸிக்யூட் பண்ணி விட்ருவான், மரண தண்டனை நிறைவேற்றி விட்டுருவான். ஆயுள் தண்டனை கொடுத்தவங்க 5200 வருஷம் ஆயுள் தண்டனை வாங்கினா மர்வான் பர்கோத்தியை பற்றி நான் அவங்கள்ட்ட ஏற்கனவே சொன்னேன். இவங்களெல்லாம் நீ முதல்ல விடணும். அவங்கள யாருங்கிற பட்டியல் நாங்கள் தயாராக வச்சுருங்க, அதை தாரோம். பட்டியல் இனிமே தயாரிக்க வேண்டியது இல்லை. அதனால இந்த மரண தண்டனை ஆயுள் தண்டனை கொடுத்தவங்கள இஸ்ரேலில் ஒரு டாக்டிஸ் உண்டு, என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் வரும்போது எல்லாரையும் விட்டுருவான். அதுக்கு பிறகு நம்ம ஒரு போலீஸ் மாதிரி வேற ஒரு கேஸில் நீங்கள் தேடப்படுகிறீர்கள்னு கூப்பிட்டு போயிடுவான். அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட ஒருக்க ரிலீஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக ரிலீஸ் பண்ணும். அப்போ அவங்க இந்த சிறையில் இருக்கிறவங்களை ரொம்ப எமுலேட் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த அறிக்கையை படித்தால் தெரியும், என் கையில் கம்ப்ளீட் அறிக்கையே இருக்கு. ரொம்ப அந்த சிறையில் இருப்பவர்களை பற்றி கவலைப்படுறாங்க. அதுக்காக தான் யுத்தத்தை ஆரம்பிச்சதில் ஒரு காரணம்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேரை இப்படி மரண தண்டனை கொடுத்து வச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு தண்டனை கொண்டு வர இருந்தான், அதை நிறுத்திட்டான். என்னன்னா யாரெல்லாம் குற்றஞ்சாட்டப்பட்டு டெரரிசம் சார்ஜஸ், அது இங்கெல்லாம் எப்படி டெரரிசம் சார்ஜ் போடுவாங்களோ அதே மாதிரி தான் போடுறான். எவனை கண்டாலும் கை கால் இருக்கா, வயசு இளமையா இருக்கானா அவன் டெரரிஸ்ட் என்ன பிடிச்சி போட்டிருக்கான். இவங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாம் தூக்கு தண்டனை கொடுக்கலாம், மரண தண்டனை கொடுக்கலான்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தான். அது ஃபெயில் ஆயிட்டு நான் 140 நாட்களுக்கு முன்னாடி அதை உங்களுக்கு சொன்னேன். அதனால நீ எப்பவும் ஒரு சட்டத்தை ஏற்றி இந்த மக்களை விரைவாக தூக்கில போட்டுடலான்னு நினைப்ப. அதனால நீ என்ன செய், அவங்கள முதல்ல விட்டுறணும். இந்த சிறையை அவங்கள ரகசிய சித்திரவதை கூடங்கள் சிறைக்கு கீழே வச்சு சித்திரவதை பண்ணான்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அதனால இந்த அறிக்கையை படிக்கும்போது சிறைவாசிகளை பற்றி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற அக்கறை வந்து நம்மளை பிரமிக்க செய்கிறது. அடுத்து வயதானவர்கள், நோயாளிகள், இவங்களை ஃபர்ஸ்ட் 45 டேஸில் முதல்ல எடுத்தவொடனே நீ வெளியில் விட்டுறணும். அப்போ முதல்ல நீ காசா பகுதியை விட்டு கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடணும். பிறகு ஒரு சர்வே நடத்தி நீ இதையெல்லாம் வந்து செய்யணும். நாங்கள் உனக்கிட்ட சொல்லக்கூடிய 2 லட்சம் இதாக இருந்தாலும் சரி, 50,000 பெரிய ஷெல்டர்ஸாக இருந்தாலும் சரி, 60,000 வீடுகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நீ கட்டணும். இந்த சர்வதேச அமைப்புகள் வந்து கட்டும் பாரு, அதை விட உன் கணக்கில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நீ அழிச்சது, இந்த மக்களை நீ கொடுமைப்படுத்தியது. அடுத்தது இந்த எரிபொருள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அடுத்து ரெண்டாவது 45 நாளில் இப்போ நீங்கள் இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலு காசாவுடைய எல்லா பகுதியிலிருந்தும் வெளியில் போயிட்டா காசா வந்து ஒரு தனி நாடாகிறது. ரீகன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அவர்கள் மிகவும் இது பண்ணுறாங்க. அடுத்த இதில் இடிந்த அத்தனை வீடுகளையும் கட்டணும் அடுத்த 45 நாளில். இதில் நீ அடுத்த வீடுகளை கட்டுற எல்லா ஆஸ்பத்திரியும் நீ ரீஹாபிலிட்டேட் பண்ணணும்.
எந்த கட்டுமானங்கள்லாம் உடச்சியோ அந்த ஆஸ்பத்திரி அவ்வளவும் ஃபுல்லாக இயங்குற மாதிரி. இப்போ நாங்கள் டெம்பரரியாக கொஞ்சம் கொஞ்சம் இயங்க வச்சுருக்கோம், அதெல்லாம் கிடையாது. எந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீ வந்து அழிச்சியோ அது என்னமெல்லாம் சொல்லுவாங்கன்னா, reconstruction of houses, facilities, infrastructures destroyed through this 45 days, 145 days. இவ்வளோ நாட்களாக நீ எழித்த எல்லாத்தையும் திரும்ப கட்டி தர வேண்டும். அடுத்தது, இந்த நீ கட்டுமானங்களை இதையெல்லாம் சரி கட்டுறங்கிறதுக்கு 2 சூப்பர்வைசர், ஒன்று ஈஜிப்டு, ஒன்று கத்தர், ஒன்று எகிப்து, ஒன்று கத்தர். இந்த அனாலிசிஸை படிச்சுட்டு சிலர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, ஹமாஸுக்கு உலக மக்கள்லாம் டொனேஷன் கொடுக்கலான்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டா ஹமாஸ் ஒரே நாளையில் பணக்காரன் ஆயிடுவாங்க போராளி குழுக்கள். ஆனால் இந்த கண்டிஷனில் அவங்க எதையுமே சொல்லலை. உலக நாடுகள் உருவா போல உள்ளது, அவங்க பேரில் பணத்தை வசூலிக்கிறான் பாருங்க. United Nations Relief and Works Organisation அவங்க பேரில் உலகம் முழுவதும் உள்ள அரசாங்கத்திடமிருந்து பணத்தை வசூலிக்கிறார்கள். அந்த இதை நீ தடுக்கக்கூடாது, அதை உன் கணக்கிலையும் வைக்கக்கூடாது. அவங்க கட்டி தருவாங்க. எங்களை கத்தர் எப்பவுமே நிறைய உதவி செய்யும், துருக்கி நிறைய உதவி செய்யும், மலேசியா நிறைய உதவி செய்யும். இதெல்லாம் நீ கணக்கில் எடுக்கக்கூடாது. நீ இடிச்சதை நீ தான் வந்து கட்டி தரணும். இவ்வளவுத்தை நீ செய்து தந்தால் ரெண்டாவது கட்டத்தை எடுத்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு தேர்டு ஸ்டேஜில் a stage aims at exchanging the bodies. அதாவது இங்கேயும் அங்கேயும் இஸ்ரேல் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறதும் ஹமாஸ் அதை விட அதிகமாக இன்சிஸ்ட் பண்ணுறதும், இறந்தவர்களோட உடல்களை அங்கேயும் இருக்கிறாங்க இங்கேயும் இருக்கிறாங்க. அங்கே நீ எக்ஸிக்யூட் பண்ணவங்க ஆயுள் தண்டனை மரண தண்டனைன்னு கொடுத்துருங்க. ஜெனினு நெபுலஸு, அதாவது குறிப்பாக வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம், இங்கே எல்லாம் நீ யார் யாரெல்லாம் உன்னுடைய பாடிஸ் உன் கையில் இருக்க அதை அவ்வளோத்தையும் நீ இங்கே தந்துடணும். நீ ஏற்கனவே எங்களுடைய இறந்தவர்களுடைய உடம்பு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அதை நாங்கள் தந்துடுவோம். அதனால் அதுக்கு பிறகு இந்த வியாபாரத்துக்கு வராங்க. அதில் என்னம்லன்னா, காசாவை இருந்து நாங்கள் எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு உலகம் முழுவதும் வியாபாரம் இதெல்லாம் பண்ணுவோம். எந்த ஸ்டேஜ்லேயும் தடுக்கப்படாது. நீங்கள் சுற்றி வளைக்காமல் சுற்றி வளைச்சி பார்த்தா காசா ஒரு தனி ஸ்டேட்டு, முனிசிபாலிட்டியில இருந்து ஸ்டேட் லெவலுக்கு போயிடுது. ஆனால் அவங்க நாங்கள் மிலிட்ரி வச்சுக்கிடுவோம்னு சொல்லலை, இஸ்ரேலை செக்யூரிட்டி கியூரிட்டிலாம் அங்கே தலையை காட்டப்படாதுன்ட்டாங்க. நீ செக்யூரிட்டிம்பா, அப்புறம் அதில் அரெஸ்ட்டும்பா, அப்புறம் அதில் தூக்கு தண்டனைம்பா, அதெல்லாம் வரக்கூடாது. Opening of all gates, allowing trade. எங்கள் தொழிலாளர்கள் உலகம் முழுவதும் போய் வேலை செய்வான், உலகம் முழுவதும் இருந்து பணம் அனுப்புவான். எங்களுடைய சீபோர்ட் வழியாக நாங்கள் வியாபாரங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி எல்லா இது மாதிரி உள்ள எல்லா இதுவும் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகள் இங்கே வருவாங்க, நாங்கள் போய் விஞ்ஞானத்தை கற்றுக்குவோம். இப்படி நிறைய இது பண்ணுவோம். அதே அந்த மூணாவது ஸ்டேஜில் மூடப்பட்ட அத்தனை பள்ளிக்கூடங்களையும் அதை சர்வதேச நிறுவனங்கள் நடத்துவதற்கு முன் வந்தால் அவங்க கையில் விட்டுறணும். இல்லை நான் மூடப்பட்ட ஸ்கூல்களையும் யூனிவர்சிட்டிஸ், காசா இன்டர்நேஷ்னல் இஸ்லாமிக் யூனிவர்சிட்டியும் முதல்ல அழித்தான், அதனோட டைரக்டரை குறி வச்சு கொண்டானும். இப்போ அந்த பள்ளிக்கூடங்களையும் இதை நீ உடனேயே அந்த மூணாவது ஸ்டேஜில் கட்டி தரணும். எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், ஃபுட்டு இதெல்லாம் எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடணும்.
நீ ஆகும்னா எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிடுவ, உணவு கொண்டு வர மாட்ட, தண்ணியை விட மாட்ட, இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் எங்கள் அப்சல்யூட்டாக எங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். இவ்வளவும் இருந்தால், இது நான் வந்து சொல்லுவது ஒரு கெஸ்ட்டு தான். அவங்க கடினமான நிபந்தனைகளைத்தான் போட்டு இருக்கிறார்கள். இவ்வளோத்தையும் நீங்கள் பண்ணி பாருங்கள், அவனே எல்லா வீட்டையும் கட்டி கொடுத்துடணும். புற காம்பன்சேஷன், அந்த குடும்பங்களுக்கு காம்பன்சேஷன், இது எல்லாமே நீ கொடுக்க தயாராக இருந்தால் போர் ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிடுவோம். நெத்தன்யாகு எப்படி ஒத்துக்கிடுவாங்க இதை? அவங்க இதில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கல. பாரிஸ் 2 டாக்குமெண்ட்டு 3 டாக்குமெண்ட்லாம் என்ன தெரியுமா? அந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் யாரை முந்தி விடுவது பிந்தி விடுவது, நீ முதல்ல 19 வயசுக்கு இஸ்ரேலுடைய சிறைகளில் இருப்பவர்களை, 19 வயசுக்கு உள்ளால உள்ள பெண்கள், அதுக்கு மேலே உள்ள பெண்கள், ஆனால் ஏஜ் அண்ட் சிக்கு, அதாவது வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இவங்களை விடலாமாங்கிறத பற்றி தான் குழப்பிட்டு இருக்கான். அவங்க வந்து எங்கள் டாக்குமெண்ட்டு இதுதான், இதில் கொஞ்சம் கூட நாங்கள் விடமாட்டோம். நீ அதை ப்ரீவியஸ்லேயே சொல்லிட்டாங்க, நீ ஒப்பந்தங்களை மீறுபவன் என்பதை தெரிந்து கொண்டுதான் நாங்கள் இதை சொல்லுகிறோம். அதனால் இதுக்கு சூப்பர்வைசராக யார் இருக்கணும்னா கத்தரும் ஈஜிப்டும் இருக்கணும். இது இவ்வளவு செயல்படுத்துறேன்னு இதனை ஒத்துக்கொண்டால் இவங்க கேரண்டி கொடுக்கணும். இதையெல்லாம் இஸ்ரேலு செய்யலைன்னா நாங்கள் செய்து தருவோம்னு இவங்க கேரண்டி கொடுக்கணும். ஆனால் படைகளை எல்லாம் இஸ்ரேலு உடனேயே வாபஸ் வாங்கி வெளியில போகணும். ஒரு இஸ்ரேலிய இராணுவம் கூட அங்கே இருக்கக்கூடாது. இப்போ போலீஸ் இருக்கு, அதை ஹமாஸ் தான் மெயின்டைன் பண்ணுது, அதை நாங்களே பார்த்துக்கணும். அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்மளோட மீடியாவில் இந்த குழந்தைகள் இறக்குறது அது இதெல்லாம் அதிகமாக ஓவராக காட்டுறாங்களாங்கிறத, அதை ஹமாஸுக்கு மேலே ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுவதற்கு காட்டுகிறார்களா என்ற எண்ணமும் எனக்கு இருக்கிறது. அதை நம்ம போக போக தெளிவுபடுத்துவோம். இப்போ இதுதான் ஹமாஸு 135 நாளா 45 45 45 நாளா போர் நிறுத்தத்துக்கு கொடுத்த நிபந்தனை. அதன் பிறகு the right to ரிட்டர்னுக்கு வராங்க. எது? ஐக்கிய நாடுகள் ஒத்துக்கிட்ட 7,50,000 பேர் அவர்களுடைய குடும்பங்கள் ஆரம்ப காலத்தில் இந்த 75 ஆண்டுகளுக்கு தொடக்கத்தில் 1948 வீடு விட்டு விரட்டப்பட்டவர்கள் ரிட்டர்ன் டு பாலஸ்தீன், அதில் இஸ்ரேலுடைய இடங்களும் அடங்கும். அந்த ரைட் டு ரிட்டர்னை பற்றி அடுத்த கட்டத்தில் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது இவ்வளவும் ஹமாஸோட நிபந்தனை. அதனால இவங்க போய் மண்டிக்கிட்டு கிடக்குறாங்க, இது கிடக்குறாங்கன்னு. நேற்று அந்த மாசக்கர் நடந்த பிறகு, உணவு வாங்க போனவர்களை கொலை செய்த பிறகு இனி உங்களோட வந்து உட்காந்து பேசல அர்த்தமே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களால நின்று சண்டை போட முடியும் என்பதை காட்டியிருக்கிறார்கள். இஸ்ரேலு ஹமாஸையும் அழிக்க முடியல, புதுசு புதுசாக வர்றான் பாரு, புது புது போராளிகள் கூட்டம், அவங்கள சமாளிக்கவும் முடியல. ஒரு ஹாஸ்டேஜஸை கூட கொண்டு வரல, 70 பேரை தான் கொன்று, 70 பேரை கொன்னதான் மிச்சம். அதுக்கு பிறகு டனல்ஸ் எல்லாம் அழிச்சிருவேன், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொன்னது எல்லாமே இதாக இருக்கு. இப்போ ஷாக், எனக்கு 7500 பேர் உலகம் முழுவதும் இருந்து வந்து எங்கே சண்டையை போடுங்கன்னு எந்த பையன்தான் வருவான்? அவனோட பெரிய இராணுவம் இருக்குன்னு சொன்னால அந்த இராணுவம் முழுசா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்கு. அவனே உன் ஆட்களை சுட்டுக்கிட்டு இருக்கான்ங்கிறது உனக்கு தெரியும். ஆக இதுதான் ஹமாஸோட நிபந்தனைகள் இதை வைத்து நீங்கள் இதை பார்த்துவிட்டு படித்துவிட்டு இதை தெரிந்துவிட்டு ஹமாஸுக்கு நல்ல சரியான நிபந்தனைகளைத்தான் போட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். எனக்கு அடுத்த பேச்சுவார்த்தையில ஹமாஸ் உலக ஊடகங்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இது போன்ற உணவு வாங்க வந்தவர்களை கொலை செய்த இராணுவ அதிகாரிகளே இராணுவ வீரர்களே ஹமாஸ் கையில ஒப்படைச்சிடணும். இன்னும் ஒரு நிபந்தனை, நீ ஹமாஸ் போடுவதற்கு முன்னாடி நீ வந்து என்னச்சே போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள் என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், என்னென்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.